இண்டிவிஜுவல் consciousness இண்டிவிஜுவல் கான்ஷியஸ்னஸ்ன்னு நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் ஒரு செல்ஃப்னு இருக்குது. இப்போ நம்ம கடவுள்னு சொல்கிறதோ இல்லை யூனிவர்சல் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்கிறதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? ரெண்டுமே ஒன்று தானா இல்லை வேறுபாடு இருக்கா?
ஆமாம், உபனிஷத் வந்து வேறுபாடு இல்லைன்னு சொல்லுது. அதுதான் அது அத்வைதங்குது, ரெண்டு இல்லைங்கிறாங்க. அதை பரமாத்மா ஜீவாத்மான்னு ஒரு டெக்னிக்கல் வேர்டில் சொல்லுவாங்க. இண்டிவிஜுவல் கான்ஷியஸ், நமக்கு இல்லை ஒரு கான்ஷியஸ் இருக்கு இல்லையா? நான் இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, அந்த நான் இருக்கிறேன்றதை வந்து கான்ஷியஸுங்கிறோம். அது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இருக்குது. அப்புறம் கடவுளும் நான் இருக்கிறேன்னு சொல்லுவார், அப்போ அவருக்கும் கான்ஷியஸ் இருக்கும் இல்லையா? அதை நம்ம பரமாத்மா அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஜீவாத்மா இந்த உடம்புக்குள்ளே இருக்குது. இது ரெண்டும் ஒன்றா வேறையா? ஒன்று என்று அத்வைத வேதாந்தம் நிரூபணம் பண்ணுது. ஏதோ வாய் ஜாலத்தில் தர்க்க ரீதியாக அது வந்து ப்ரூஃப் எல்லாம் பண்ணல. அதை அப்படி வாழ்ந்து அனுபவிக்கிற ஞானிகள் இருக்கிறாங்க. அவங்க அந்த பரமாத்மாவாக மாறினவங்க இருக்கிறாங்க. அதனால் அவங்கள பரமாத்மா, மகாராஜ், பரமஹம்ச அப்படின்லாம் கூப்பிட்றாங்க. அப்போ பரமாத்மாவாக இருக்கிறாருன்னா இல்லையே, அவர் வந்து உடம்புல தானே இருக்கிறாரு, நம்மள மாதிரி வயசானவராக தானே இருக்கிறாரு, அவர் மூட்டு வலி கால் வலியாக இருக்குதே, அவர் எப்படி பரமாத்மாவாக இருக்க முடியும்? நம்ம சரீரத்தை பரமாத்மான்னு சொல்லலை, மனசை பரமாத்மான்னு சொல்லலை, அறிவை சொல்லலை. இந்த கான்ஷியஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, நான் இருக்கிறேன் என்ற உணர்வு, அது உங்களுக்கு உங்களுக்கு வேறு வேறு மாதிரி இருக்குதா அப்படின்னு கேட்டோம்னா அதில் வேற்றுமை இல்லையா. விசாரிக்காமல் நம்ம பார்த்தோம்னா என்னுடைய நான் வேறு உங்களுடைய நான் வேறேன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த நானுங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தான் அப்படின்னு உபனிஷத் சொல்லுதுங்க. இல்லை வேறு வேறு தான், நம்முடைய நானெல்லாம் வேறு, நம்முடைய நான்களெல்லாம் பல, இறைவனுடைய நான்கிற பரமாத்மா வேறு, அது மிகப்பெரியது, நம்ம ரொம்ப சிறியது. எப்படி ஒரு தீப்பொறி வந்து அதில் தீ தீச்சூடெல்லாம் இப்படி துண்டு துண்டை வருது இல்லைங்களா, அது மாதிரி நம்முடைய ஒரு அக்னி குஞ்சு, ஒரு தீத்துண்டு தான் நமக்குள்ளெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. பரமாத்மா பெரிய ஜோதின்னா நம்மக்கிட்ட குட்டி குட்டியாக ஒரு லைட்டு உள்ளே எரியுது, நம்மளதெல்லாம் மினியேச்சர் பல்பு, அவர் வந்து மேக்ரோ லெவல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் துவைதத்துக்கு காட்டுது. நான் வேறு கடவுள் வேறு. அப்போ நான் அவர் ஆக முடியுமா? ஆக முடியும். அவர்கிட்ட போய் ஒட்டிக்கலாம். அது பெரிய பல்பு, நீங்கள் சின்ன பல்பு, அது போய் ஒட்டிக்கலாம். இல்லை அவர் பெரிய லட்டு, நீங்கள் ஒரு குட்டி பூந்தி, அவரோட சேர்ந்து ஒட்டிக்கலாம். இப்படின்னு சொல்கிறது விசிஷ்டாத்வைதம். அப்படிலாம் ஆக முடியாது.
அவர் வேறு, நம்ம வேறு தான். எப்போ அவர்கிட்ட பணிந்து அவரை ரட்சகராக வச்சுக்கிட்டு அவர் என்னை காப்பாற்றுவார் காப்பாற்றுவார் அப்படின்னு இருந்தோம்னா அது துவைதம். அவர் வேறு, நான் வேறு, அவர் நான் ஆக முடியாது. எப்படிங்க நான் கடவுளாக முடியும்? மனிதன் என்பவன் கடவுள் ஆக முடியாது. ஆனால் அவரை வழிபட்டு வழிபட்டு அவரோட கருணையினால் அவர் என்னை ரட்சித்து துன்பங்களை நீக்கி சொர்க்கலோகத்தில் வச்சுடுவார். அங்கே போனாலும் கடவுள் வேறு தான், நான் வேறு. சொர்க்கலோக வாழ்க்கையை வந்து அவங்க முக்கியமாக நடந்து கடவுள் வேறு நான் வேறுங்கிற கொள்கையை வச்சுருக்கிறவங்களாம் துவைதிகள். அப்போ அவங்க இண்டிவிஜுவல் கான்ஷியஸும் இந்த சுப்ரீம் கான்ஷியஸ் அல்லது யூனிவர்சல் கான்ஷியஸு வேறேன்னு அவங்க வச்சிடுறாங்க. அவர் பெரிய லட்டு, நாம் ஒரு பூந்தி. நம்ம தனிச்சு இருந்தோம்னா டேஞ்சரு, அவரோட போய் ஒட்டிக்கிட்டோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. குவாலிட்டேட்டிவ்னு நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தானே. அவர் எல்லா பூந்தியும் சேர்ந்தவர், நான் தனி பூந்தி. நான் கூட்டத்தோட கோவிந்தா போட்டுட்டேன்னா எனக்கு பிரச்சனை இல்லையா? அதனால தான் எல்லாம் கூட்டத்தில் போய் சேர்ந்துக்கிறாங்க. தனியாக நிற்கவே எல்லாம் பயப்படுறாங்க. ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்துக்கணும், ஏதாவது ஒரு கூட்டத்தை மதத்தில் போய் சேரணும், ஒரு இசத்தில் போய் சேர்ந்துக்கணும், அப்புறம் அந்த அந்த கோஷத்தில் நம்ம கலந்துக்கணும். அப்போ அந்த அப்படி நினைக்கிறது வந்து விசிஷ்டாத்வைதம். அத்வைதம் தான், ஆனால் அது விசேஷமான அத்வைதம், விசேஷன அத்வைதம். அத்வைதம் ஒன்று தான், அங்கே இரண்டற்ற நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூணுத்தையும் நான் விலகிட்டேன். இதில் எது உண்மை அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. மூணுமே ஈக்குவலி கண்டென்ட்டிங். அவன் லாஜிக்கு பார்த்தா கரெக்டாக இருக்குது, இவன் லாஜிக்கு பார்த்தாங்கிறது. யார் வந்து இது உண்மைன்னு கண்டுபிடிக்கிறாங்க? இந்த மூணுத்தையும் போயிட்டு பார்க்கணும். இந்த மூணுத்துலேயும் என்ன ரிசல்ட்டுன்னு பார்க்கணும். துவைதத்தில் ரிசல்ட் என்ன? சொர்க்கத்தில் வாழலாம். விசிஷ்டாத்வைதத்தில் என்ன ரிசல்ட்டு? கடவுள் பக்கத்தில் போயிட்டு சத்தியலோகத்தில் வாழலாம். அங்கேயும் நீங்கள் இண்டிவிஜுவலாக தான் இருப்பீங்க, உங்களோட இண்டிவிஜுவாலிட்டி போகாது. அங்கே சத்தியலோகத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா பக்கத்தில் இருக்க பக்கத்து வீட்டுக்காரனும் அங்கே வந்திருக்கிறான்னு வைங்க, அவனும் பெரிய பக்திமான். இப்போ அவனும் அங்கே இருக்கானா உங்களுக்கு வித்தியாசம் தெரியுமில்ல, அவன் வேறு இவன் வேறு. அப்போ ஓ நீங்களும் இங்கே வந்திருக்கீங்களா, ஆ வாங்க வாங்க பெருமாள் சும்ப சாமி கும்பிடலாம் அப்படின்னு அவங்க போவாங்க. அப்போ எப்படி இருந்தாலும் கடைசி வரைக்கும் மனிதன் மனிதன் தான். சத்தியலோகத்துக்கு போனாலும் இறைவன் இறைவன் தான். அது விசிஷ்டாத்வைதமாக இருந்தாலும் துவைதமாக இருந்தாலும் இதே கதி தான். ஆனால் அத்வைதத்தில் அப்படி இல்லை. அவன் போகிறதும் வர்றதுமே கிடையாது. அவன் பிரம்மமாகவே ஆயிடுறான். அவனே கடவுள் தான். அகம் பிரம்மாஸ்மின்னு தான் வேதம் சொல்லுது. தத்வமசி, அந்த கடவுள் தான் நீ அப்படின்னு சொல்லுது. தத்துனா அந்த கடவுள், தோம்னா நீ, அந்த கடவுள் தான் நீ அப்படின்னு வேதமே சொல்லுது. அப்புறம் வேதத்தின் அடிப்படையில் இவங்க எங்கேருந்து விசிஷ்டாத்வைதம் கண்டுபிடிச்சாங்க? வேதம் அப்படி சொல்லியிருக்கும் பொழுது எங்கேருந்து துவைதம் வருது? அப்போ வேதத்தை அவங்க சரியாக புரிஞ்சிக்கல இல்லையா? அதுக்கு புரியாதது காரணம் என்னென்ன? புரிய வேண்டான்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. நாம் ஏற்கனவே வச்சுருக்கிறோம், இதை நம்ம நம்பிட்டு போவோம் அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த துணிச்சல் யாருக்கு இருக்குதோ அவங்க பேர் தீரன்னு பேர்.
தீனா புத்தி. இந்த புத்தி யாருக்கு வந்து துணிச்சல் இருக்குதோ அந்த துணிவு இருக்கவன் தான் அத்வைதத்தில் இருக்க முடியும். அத்வைதத்தில் இருந்தும் கூட துணிவு இல்லைன்னா ஈனப்பிறவியாக சாதாரண மனுஷனாக மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு லாங் ஃபேஸுன்னு சொல்லுவாங்க, அப்படி தான் நம்ம இருப்போம். இதுக்கு மிக துணிச்சல் ரொம்ப வேணும். தன்னை ஒருவன் கடவுள் என்று மற்றவங்க சொல்கிறாங்களோ, நீ முதல்ல ஏற்றுக்க. உன்னால் உன்னை கடவுள்னு ஏற்றுக்க முடியுமா? முடியாதுன்னா நீ துவைதத்துக்கே போ. அத்வைதத்தில் இது தான் முடியும். அது எப்படி சார் முடியும்? நீ குருவோடு இருந்து உபனிஷா அவர் சொல்லிக் கொடுப்பார், அப்போ நீ புரிவ. இந்த யூனிவர்சல் கான்ஷியஸுங்கிற கான்ஷியஸும் இண்டிவிஜுவல் கான்ஷியஸ் சொல்ல தனி மனிதன் இருக்கின்ற ஆத்மாவும் ஒன்று. இப்போ தனி மனிதன் இருக்கக்கூடிய அந்த கான்ஷியஸ்க்கு ஆத்மான்னு பேர். அது பேர் தனித்தனியாக இருக்கிறதுனால பிரத்யேக ஆத்மான்னு பேர். எனக்கு ஒரு பிரத்யேக ஆத்மா, உங்களுக்கு ஒரு பிரத்யேக ஆத்மா, உங்களுக்கு எல்லாரும். அங்கே கடவுள் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு ஒரு ஆத்மா இருக்கும் இல்லையா, அவருக்கு ஒரு பிரத்யேக ஆத்மா இருக்கும் இல்லையா, அதை பிரம்மம்னு சொல்கிறோம். இந்த பிரத்யேக ஆத்மா ஆத்மாவும் பிரம்மமும் ஒன்று அப்படின்னு நம்ம நிரூபிக்க போகிறோம். இதை எப்படி நம்ம நிரூபிக்க முடியும்? ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. எல்லாருக்குமே ஒன்றை பற்றிய ஞானம் இருக்குது. நான் இருக்கிறேன் அப்படின்ற ஞானம் இருக்குது. நான் இருக்கிறேன் எல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, நான் இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? எப்படி தெரிஞ்சது உங்களுக்கு? பார்க்குறீங்க. ஒருவேளை உங்களுக்கு கண்ணு இல்லைன்னா தொட்டு சொல்வீங்க நீங்கள் இருக்கிறீங்க. தொட்டு கண்டுபிடிச்சிடலாம், இல்லைன்னா கண்ணில் பார்த்து சொல்லிடலாம், இல்லைன்னா ரெண்டுமே இல்லைன்னா நான் பேசுகிற சத்தம் வச்சு அங்கே ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லலாம். அப்போ இன்னொன்று இருப்பதற்கு, இன்னொன்று இருக்குதுன்னு சொல்வதற்கு நீங்கள் எதை பயன்படுத்துகிறீங்க? உங்கள் கண், மூக்கு, காது, தொடர்றது இதை வச்சு பார்க்குறீங்க. நீங்கள் இருக்கிறீங்கல்ல, அதை நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க? நீங்கள் கண்ணு மூடிக்கிங்க, நீங்கள் இருக்கிறீங்களான்னு கேட்டோம்னா நீங்கள் எதை வச்சு பார்த்தீங்க? நீங்கள் கண்ணை வச்சு பார்த்தீங்களா? தொட்டு பார்த்தீங்களா? நான் இருக்கிறேன்னு சப்தம் போட்டு கேட்டீங்களா? நீங்கள் எதை வச்சு எதை கண்டீர்கள்? உங்களை நீங்கள் எப்படி அறிகிறீர்கள்? அது வந்து செல்ஃப் கான்ஷியஸ். அது தன்னை தான் அறிகிறது. மீதி பொருளெல்லாம் இதனால் அறியப்படுகிறது. All everythings are conscious to the self, but self is self conscious, whereas other things are conscious to the self. எனக்கு தான் அது கான்ஷியஸ் ஆகுது. கான்ஷியஸ்னு விளக்குன்னு அர்த்தம். எல்லாமே எனக்கு விளங்குது, நான் எனக்கு நானே விளங்கிக்கிறேன். அது சுய விளக்கம் பெரு.
சுய விளக்கம் உடையது, செல்ஃப் கான்ஷியஸ். அந்த செல்ஃப் கான்ஷியஸில் can you distinguish one to other? எதை வச்சு நீங்கள் டிஸ்டிங்விஷ் பண்ணுவீங்கங்க? மீதி எல்லாத்தையும் டிஸ்டிங்விஷ் பண்ணுறதுக்கு ஒரு குணம் தேவைப்படுது. எதையாவது ஒன்று டிஸ்டிங்விஷ், இது இதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு குணம் தேவைப்படுது. இப்போ இதுவும் இதுவும் வந்து நிறத்தில் ஒன்று தான், ஆனால் இதில் ஒரு பார்டர் இருக்குது, இதில் இல்லை. ஒரு குணத்தால் நான் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன். உண்மையிலே நான் இதை வச்சு தான் இது தோளில் போட்டுக்கலாமா இடுப்பில் கட்டலாமான்னு கண்டுபிடிக்கிறேன். இல்லைன்னா ரெண்டுமே அத்வைதம் தான். ஒன்று இது வேறு இது வேறுன்னு எப்படி கண்டுபிடிச்சேங்க? ஒன்று சைஸாக இருக்கணும், ஒன்று இதில் பார்டர் எதாக இருக்கணும். குணத்தை வச்சு தான் நம்ம வேறுபடுத்த முடியும். நிர்குணமான ஒன்றை எப்படி வேறுபடுத்துவீங்க? நீங்கள் செல்ஃப் கான்ஷியஸ்ன்னு உங்களுக்குள்ளே நான் இருக்கிறேன்ற உணர்வு இருக்கு இல்லையா, அதுக்கு ஏதாவது குணம் இருக்குதா? அறிகின்ற குணத்தை தவிர, அந்த ஞானம்ங்கிறத தவிர ஏதாவது குணம் இருக்குதா? இல்லை தானே. அப்போது இங்கே இருக்கிற செல்ஃப் கான்ஷியஸு இங்கே இருக்கிற செல்ஃப் கான்ஷியஸு எதை வச்சு நீங்கள் வேறுன்னு சொல்லுவீங்க? வேற்றுமே கிடையாது. அப்போ கடவுளுக்கு ஒரு கான்ஷியஸ்னால் அதை நீங்கள் எப்படி நிர்குணத்தை பிரித்து பார்க்க முடியாது. நிர்குணம் ஒன்று தான் இருக்கும். நிர்குணம் ஒன்று தான் இருக்கும். ஏன் சார் ஒன்று இருக்கும், ரெண்டு இருந்தா ரெண்டு இருந்ததுன்னா எப்படி நீ கண்டுபிடிப்ப? ஒரு குணம் இருந்தால் தானே கண்டுபிடிக்கணும். மாட்டிக்கிட்டீங்க. நிர்குணம் ஒன்று தானே இருக்க முடியுமா? நிர்குணம்னா குணமற்றது. எவர் ஒருத்தன் வந்து பிரம்மம் கடவுள் நிர்குணம்னு கண்டுபிடிச்சானோ அப்போ அது ஒன்று தான் கண்டுபிடிச்சிடுவான். எவன் ஒருவன் ஆத்மா நிர்குணம்னு கண்டுபிடிச்சானோ அவன் வந்து கடவுள் நான் ஒன்றுன்னு கண்டுபிடிச்சிடுவான். இங்கே ரெண்டு இருக்க முடியாது. எதை வச்சு நீ கடவுள் வேற நீ வேறன்னு சொல்கிற? குணத்தை வச்சு சொல்கிற. குணத்தை வச்சு கடவுள் வேற நீ வேறன்னு சொல்கிற. கடவுளுக்கு என்ன குணம் சொல்லு? கடவுளுங்கிற ஒரு குணமும் கிடையாது. திருவள்ளுவர் சொல்லி என் குணத்தான்ங்கிறார். அவர் இறைவனை சொல்கிறார், கடவுளை சொல்லலை. இறைவனுக்கு குணங்கள் இருக்கலாம். அவர் சர்வஜன் சர்வமத்து. அப்போ இறைவன் யார், கடவுள் யார்? குணங்களோடு இருந்தால் அவர் க இறைவன், குணங்களாக நீக்கிட்டால் அவர் கடவுள். அப்போது அத்வைதம் எதன் அடிப்படையில் இந்த மோனிசம்னு சொல்லக்கூடிய இரண்டற்ற தன்மை சொல்லுதுன்னா, நிர்குண பிரம்மத்தின் அடிப்படையில், நிர்குணம் என்ற அடிப்படையில் ஆத்மாவும் இண்டிவிஜுவல் ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றுன்னு சொல்லுது. ஆனால் குணத்தின் அடிப்படையில் வேறன்னு தான் சொல்லுது. அவர் எல்லாம் வல்லவர், நீ வந்து சப்ப ஏதோ கொஞ்சம்தான் பண்ணுவ, அற்பம் அற்ப வல்லமை. அவர் எங்கும் வியாபித்தவர், நான் சரீர அளவில் வியாபித்தவன்.
அவர் எல்லாம் அறிபவர், நான் கொஞ்சம் கொஞ்சம் அறிபவன். அவர் பேரானந்தத்தில் இருக்கிறாரு, நான் அப்பப்போ எப்பயாவது ஆனந்தம் கிடச்சுன்னா அனுபவிச்சுக்கிற சிற்றின்பத்தில் இருக்கிறவன் இப்படின்னு சொல்கிறோம். எதன் அடிப்படையில்? குணங்கிற சரீரத்தின் அடிப்படையில். ஏன்னா சரீரத்துக்கு குணம் இருக்குதுல்ல, மனசுக்கு குணம் இருக்குதுல்ல, புத்திக்கு குணம் இருக்குதுல்ல. அப்போ உன்னிடம் இருக்கின்ற புத்தி, மனம், உடம்பு என்ற மூன்று குணங்களுடைய ரஜஸ் தம சத்துவங்கிற குணத்தின் அடிப்படையில் நாம் எல்லாரும் வேறு வேறு தான். கடவுள் வேறு, நாம் வேறு தான். கடவுளுக்கும் ரஜஸ் தம சத்துவம் இருக்குது, அதை வச்சு தான் இந்த சிருஷ்டியை பண்ணுறார். ஆனால் சிருஷ்டி செய்கின்ற ஒருத்தர் இருப்பான்ல, அவன் நிர்குணம். என்னுடைய நான் என்ற உணர்வு நிர்குணம். இப்போ சொல்லுங்கள், நிர்குணம், தன்னை நிர்குணம்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா கடவுள் வேற நான் வேறையா? நீங்கள் வேற நான் வேறையா? குணத்தின் அடிப்படையில் நாம் எல்லாம் வேறு தான், நிர்குணத்தின் அடிப்படையில் நாம் ஒன்று. இப்போ குணம் நிர்குணத்தை நம்ம ஆராய்ச்சி செய்து புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த அத்வைதம் நல்லா தெளிவாக புரியும். சகுணம்னா குணத்தோடு கூடியது, நிர்குணம்னா குணமற்றது. விசிஷ்டாத்வைதெல்லாம் சகுண பிரம்மத்தை தான் வணங்குறாங்க, இறைவனை வணங்குறாங்க, மகாவிஷ்ணு. அல்ல சைவ சித்தாந்திகள் என்ன பண்ணுறாங்க, அவர் பேர் ருத்ரன், சிவன் பேர் வச்சு வணங்கிடுவாங்க. எல்லாமே குணத்தோடு கூடியவரை தான். ஆனால் அத்வைதம் சொல்லுது குணங்களெல்லாம் தோன்றி மறையிறது. குணம் இருக்கணும்னா ஒரு குணின்னு ஒருத்தர் இருக்கணும் இல்லை. நீங்கள் குணத்தை மட்டும் எடுத்து தனியாக வைக்க முடியுமா? பாலுக்கு என்ன குணம்? வெண்மை குணம். தலைமுடிக்கு கருப்பு. இந்த கருப்பை மட்டும் வெளியே எடுத்து கொடுங்க, பாலில் இருக்கிற வெள்ளையை மட்டும் விடுங்க, எடுக்க முடியுமா? முடியாதில்ல. அப்போ குணம் இருப்பதற்கு ஏதோ ஒன்று அடித்தளம் வேணும் இல்லை, அது பேர் நிர்குணமாக தான் இருக்க முடியும். சார் அதுக்கும் குணம் இருக்குதுன்னா அந்த குணத்துக்கும் ஒரு ஒரு அடித்தளம் இருக்கணும் இல்லையா? அப்போ குணங்கள் எல்லாம் குணியங்கிற ஒரு அடித்தளத்தில் தான் இருக்குது. பிளாஸ்டிக் ஒரு குணம்னா அங்கே ஒரு அந்த நிர்குணமான ஒரு பொருள் அங்கே இருக்குது. மரத்துக்கு ஒரு குணம் இருக்குதுன்னா அதுக்கு அந்த மர குணம் இல்லாதது ஒன்று இருக்குது. நெருப்புக்கு சுடும்னு இருக்குதுன்னா அந்த குணம் இல்லாத ஒன்று இருக்குது அங்கே இருக்குதுங்க. அது நமக்கு தெரியாது. ஏன்? நிர்குணத்தை நாம் அறிய முடியாது. குணம் இருந்தால்தான் கண்ணு வித்தியாசப்படும், குணம் இருந்தால்தான் அறிவு புத்தியெல்லாம் வேலை செய்யும். நிர்குணத்தை அறிவோ புத்தியோ மனசோ புலன்களோ அறியாது. அதனால் வாக்குக்கும் மனசுக்கும் எட்டாததுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடாதீங்க. நீங்கள் தான் அது. உங்களை நீங்கள் எப்படி உணராமல் இருந்தீங்க? நான் என்னை என்னை கொண்டே அறிகிறேன்ல. அப்போது அறிகின்ற குணம் உங்ககிட்ட இருக்குதுல்ல, நீங்கள் தான் குணம் குணமே இல்லைன்ட்டீங்களே, அது சொரூபம்னு சொல்கிறோம். அறிகின்ற குணம் இல்லை, அறிவே அதுதான்.
அறிவே சொரூபமாக இருப்பது. இப்போ குணம் சொரூபங்கிறத நம்ம வித்தியாசப்படுத்தி பார்த்தோம்னா, அந்த பரமாத்மான்னு சொல்லக்கூடியதோ அந்த ஜீவாத்மான்னு சொல்லக்கூடியதோ அந்த universal conscious or individual conscious எப்படிப்பட்டதுன்னா நிர்குணம். சரி, நிர்குணம்ங்கிறீங்களே, அது என்னதான் எப்படிப்பட்டதுன்னு சொல்லுங்களேன். அதனுடைய சொரூபம் என்னன்னு கேளுங்க. குணம் இல்லை, ஆனால் சொரூபம் என்னன்னு கேட்டோம்னா சத்தியம், ஞானம், அனந்தம். அனந்தம் அளவற்ற ஞானம், அளவற்ற இருத்தல். சத்துனா இருத்தல், ஞானம்னா அறிவு. அளவற்ற ஞானம், அளவற்ற இருத்தல். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும் என்னை பற்றி, உங்களை பற்றி? நான் அளவற்ற இருப்புடையவன், நான் அழிய மாட்டேன், எனக்கு அளவே கிடையாது, நான் தொ பிறக்கவும் இல்லை இறக்கவும் இல்லை, என்னுடைய அறிவு அளவற்றது. இல்லை சார் எனக்கு இவ்வளோ தான் அறிவுன்னா அது குணத்தை வைத்த அறிவு. ஆனால் அறிதல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஒரு தன்மை. அந்த தன்மை அளவற்றதாக தானே இருக்குது. குழந்தை பிறக்குதுங்க, அந்த குழந்தைக்கு அறிவு இருக்குதா இல்லையா? இருக்குதுன்னு சொல்ல, இல்லைன்னு சொல்லாதா? உலகத்தை பற்றி அறிவு இருக்குதா? இல்லை. தன்னை பற்றி அறிவு இருக்குதா? நீ யாருன்னு கேட்டால் பதில் சொல்லுதா? சொல்லலை. ஆனால் அறிவு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்போ குழந்தைகிட்ட இருக்க அறிவு எப்படிப்பட்ட அறிவு? நிர்குணம். அப்புறம் அது வளரும்போது அந்த நிர்குணத்தில் பல குணங்களை சேர்த்துக்குது. நான் ரமேஷ், நான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட், எனக்கு இப்போ தான் வந்து பல்லு உழந்துருக்குது அப்படின்னு. ஏன்னா அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பசங்களாம் நாலு பல்லு இருக்காது. சூப்பர் சிங்கர்லாம் பார்க்குறேன். அப்போ தன்னை நானுங்கிற நிர்குணத்தில் எத்தனையோ நான்களை ஒட்ட வச்சுக்குது. நான் அது, நான் இது, நான் அது, நான் அதுவாவேன், இதுவாவேன், இதெல்லாம் குணங்கள். இந்த குணங்களெல்லாம் நீக்கிட்டாக்கா அதை இல்லை இல்லை நான் அல்ல நான் அல்ல அது வந்து சேர்வது. இந்த குணம் இப்போ என்கிட்ட இல்லை, இப்போ சேர்ந்துக்குச்சு. மறுபடியும் அந்த குணத்தை விட்டுறேன், மறுபடியும் ஒரு புது குணத்தை எடுத்துக்கிறேன், மறுபடியும் விட்டுறேன். இந்த குணங்களாம் சேர்க்கதும் விடுவதுமா இருக்குதே, அது நிர்குணமாக தானே இருக்க முடியும். அந்த நிர்குண வஸ்து உங்ககிட்ட எதுன்னு நீ கண்டுபிடிச்சிட்டு அந்த வஸ்து தான் கடவுள்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ குழந்தைகிட்ட இருக்கக்கூடிய அந்த ஞானம், அந்த அறிவு நிர்குணமான அறிவு. சரி, அது அளவற்ற பொருளானா அளவற்றதாக தான் இருக்க முடியும். குணம் தானே அளவு கொடுக்குது. இல்லையே சார், குழந்தை அளவு தானே சார் இருக்குது. ஏய், மறுபடியும் நீ சரீரத்தை பார்க்குற, அந்த அறிவை நான் கேட்குறேன். குணத்தை நீக்கி பார்க்கணும். குழந்தைங்கிற குணத்தை நீக்கிட்டு பாரு, மனிதங்கிற குணத்தை நீக்கிட்டு பாரு, இறைவன்கிற குணத்தை நீக்கிட்டு பாரு. இறைவன்கிற குணத்தை நீக்கிட்டோம்னா பிரம்மம், மனிதன்ற குணத்தை நீக்கிட்டோம்னா பிரம்மம், குழந்தைங்கிற குணத்தை நீக்கிட்டோம்னா பிரம்மம். இப்போ சொல்லுங்கள், அத்வைதம் உண்மையா இல்லையா? இதுக்கு விவேகம் வேணும்ல. நிர்குணம் ஒன்றுன்றதை ஒத்துக்கிறதுக்கே உங்களுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு என்ன விவேகிகள். ஏன் இதுக்கெல்லாம் வரமாட்டாங்கன்னா நமக்கு அது புரிய மாட்டேங்குது, ஏதோ உளறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பூர்ண மத பூர்ணமிதம் ரெண்டு இல்லையா? இதுவும் பூர்ணம் அதுவும் பூர்ணமா, கடவுளும் பூர்ணம், இந்த குணங்களாக இருக்கக்கூடிய இந்த உலகமும் பூர்ணமா. ஏன்னா ரெண்டும் பிரிவில்லாமல் இருக்குது, இங்கே ஒன்று தான் இருக்குது. சரி, அது வேறு ஒரு இப்போ பேசுவோம், வேறு கேள்விக்கு போவோம்.